கிடைக்கவில்லை என்றாலும் கூட தொடர்ந்து இந்த எட்டு ஆண்டுகளாக உங்களுக்காக கடுமையாக உழைத்து ஒரு விவசாய குடிமகனாக இருந்து சாதாரண ஒரு ஏழை பங்காளனாக உங்களுக்காக பணி செய்யக்கூடிய அண்ணன் அன்புமணி அவர்களுக்கு இந்த முறை நீங்கள் மாம்பழம் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக இங்கே வந்திருக்கின்ற மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து அண்ணன் அன்புமணி அவர்களை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு நாம் எல்லோரும் நேமூருக்கு வந்திருக்கிறோம். அருமை சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு தெரியும், அண்ணன் ஏழுமலை அவர்கள், அண்ணன் அன்புமணி அவர்கள் வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்கு செல்லும் பொழுது அதனால் திமுகவினுடைய ஆட்சி கவிழ போவதா இல்லைங்க, திமுகவுடைய ஆட்சியில மாற்றம் இருக்க போவதா இல்லை. ஆனால் அன்புமணி அவர்கள் வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்கு செல்லும் பொழுது தமிழகத்தினுடைய அரசியலிலே ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டது. உங்களுடைய குரலாக அண்ணன் அன்புமணி அவருடைய குரல் சட்டமன்றத்தில் இருந்து தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக நேற்று விக்கிரவாண்டியில் நம்முடைய எல்லா தலைவர்களும் அங்கே வந்திருந்தார்கள். இன்னைக்கு உலகம் போற்றக்கூடிய தலைவர்கள், அதில் நாம் உன்னிப்பாக பார்க்கும் பொழுது இந்திய அளவில் ஒரு மாபெரும் தலைவராக தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முக்கியமான தலைவராக டாக்டர் ஐயா இருக்கிறார். டாக்டர் ஐயா ஒரு சாதாரண தலைவர் இல்லை. தன்னுடைய முழு வாழ்க்கையும் கூட இன்னைக்கு எண்பத்தி ஆறு வயது, முழு வாழ்க்கையும் கூட சமுதாயத்திலே மக்கள் முன்னேற வேண்டும், குடி என்பது எங்கேயும் இருக்கக்கூடாது, சாராயத்தை ஒழித்து கட்ட வேண்டும் என்பதற்காக டாக்டர் ஐயா தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் அர்ப்பணித்திருக்கின்றார். இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவராக இருப்பவர் உலகம் போற்றக்கூடிய ஒப்பற்ற தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை அமர்ந்திருக்கின்றார். சாதாரண விஷயம் இல்லைங்க. நீங்கள் எல்லாம் அன்பை கொடுத்து மூன்றாவது முறையாக தொடர்ந்து பாரத பிரதமராக நரேந்திர மோடி ஐயாவை அமர்த்திருக்கின்றனர். இன்னைக்கு இருவரும் சேர்ந்து உங்களிடம் அழைப்பு விடுக்கின்றார். தமிழகத்தில் ஒரு அரசியல் மாற்றம் வேண்டும், ஒரு பெரிய மாற்றம் இங்கே வேண்டும், இளைஞர்களுக்கு ஒரு முன்னேற்றம் வேண்டும். குறிப்பாக திமுகவினுடைய பிடியிலிருந்து மக்கள் தப்பித்து வெளியே வந்து மறுபடியும் தமிழகம் வளர்ச்சி பாதையிலே செல்ல வேண்டும் என்றால் இது இடைத்தேர்தலாக இருந்தாலும் இது முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலில் அண்ணன் வெற்றி பெறும் பொழுது அரசியல் மாற்றம் தமிழகத்தில் உடனடியாக வரவில்லை என்றாலும் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்காக நீங்கள் போடக்கூடிய பிள்ளையார் சொல்லி அண்ணன் அன்புமணி அவர்கள் இங்கே வெற்றி பெற செய்வது. அது மட்டும் இல்லை, என்னை விழுப்புரம் மாவட்டத்தை பாருங்க. தமிழகத்தினுடைய பின்தங்கிய மாவட்டத்தில் கடைசியிலிருந்து நான்காவது மாவட்டமாக விழுப்புரம் இருக்கு. பின்தங்கிய மாவட்டம் கடைசியிலிருந்து நான்கு. இந்த மாவட்டத்துக்கு ரெண்டு அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அமைச்சர் பொன்முடி இருக்கிறாங்க, அமைச்சர் செஞ்சி மஸ்தான், ரெண்டு பேர் இருக்காங்க. இரண்டு அமைச்சர்கள் இருந்தும் கூட விழுப்புரம் மாவட்டத்திற்கு எந்த விதமான ஒரு பயனும் இல்லை, விக்கிரவாண்டிக்கு எந்த விதமான ஒரு பயனும் இல்லை என்றால் அந்த இரண்டு அமைச்சர்களும் முக்கிய காரணமா இருக்கிறாங்க. கொள்ளையடிப்பதற்காக, கள்ளச்சாராயத்தை ஊக்குவிப்பதற்காக ஒரு பக்கம் செஞ்சி மஸ்தான். போன ஆண்டு நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த அமைச்சருடைய பெயரே முக்கிய பெயரா இருந்துச்சு.
செங்கல்பட்டு, மரக்காணம், விழுப்புரம் இந்த பகுதியிலே கள்ளச்சாராயம் கடந்த ஆண்டுல இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்த பொழுது முக்கிய குற்றவாளி மருவூர் ராஜா, யாருன்னா அமைச்சர் செஞ்சி மஸ்தானுடைய வலது கையாக இருந்த மருவூர் ராஜா. போன வருஷம் பாருங்க. இந்த வருஷம் மறுபடியும் பக்கத்து மாவட்டமாக இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்தினுடைய கோரப்பிடியில அறுபத்தி ஐந்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அறுபத்தி ஐந்து பேர். முதலமைச்சர் எட்டி கூட பார்க்கல. கொடுத்து விடலாம், மக்களை மறந்து விடுவார்கள், நமக்கு வாக்களிப்பார்கள் என்கின்ற தைரியத்திலே சுற்றிக் கொண்டிருக்கின்றார். அதனால இன்னைக்கு விக்கிரவாண்டி மக்களுக்கு பெரிய பொறுப்பு இருக்குங்க. உங்களுடைய பொறுப்பு தமிழகமே உங்களை பார்க்க.